வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக வருகின்றன. அந்த வகையில் முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் இருந்து அதன் அரச தலைவர் இல்லையென்றால் முதன்மை தலையாரி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று வெளியிட்ட உலக நாடுகளுக்கான வரிகளின் முடிவுரை இன்று காலை ஆசிய பசிபிக் பிராந்திய பங்கு சந்தைகளை சரிவடைய வைத்திருந்தது. அமெரிக்காவை பொருளாதார ரீதியில் கொள்ளையிடும் நாடுகளுக்குரிய தண்டனை என்ற வகையில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்த வரிப்போரில் ஒரு மரவுரியை தரித்திருந்தார். இந்த வரிப்போரில் இப்போது இலங்கைக்கும் இறுதி நேரத்தில் ஒரு நிவாரணம் வழங்கப்பட்டு அமெரிக்காவை நோக்கிய இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு 20% வரி என்ற புதியதொரு உடன்பாடு ட்ரம்பால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுதந்திர பலஸ்தீனம் என்ற நிலைப்பாட்டை அறிவித்த காரணத்தாலேயோ என்னவோ கனடாவுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 25% வரி நேற்று முதல் 35% அதிகரிக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்தார். ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று முதல் இந்த வரி நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இந்த புதிய வரி வரிசீலிப்பு நடைமுறைக்கு தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு வரும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரை ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்ட 44% வரி என்ற விடயத்துடன் ஒப்பிடும்போது இப்போது அது 20% குறைக்கப்பட்டது. இந்த 44% வரி பின்னர் 30ஆக குறைக்கப்பட்டது. அதுவும் இப்போது 10% குறைக்கப்பட்டு 20% வரி என குறைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவுக்கு குறிப்பாக AKDRஇன், அதாவது Anura Kumara Dissanayake வின் அரசாங்கத்திற்கு இது ஒரு ஆசுவாச நிலையாக இருக்கக்கூடும். ஆயினும் ட்ரம்ப் வரிப்போருக்கு முன் இருந்த 10% வரி என்ற நிலையை ஸ்ரீலங்கா இனிமேல் முன்னொரு போதும் கண்டுகொள்ள முடியாது என்ற ஒரு கசப்பான யதார்த்தத்தையும் ட்ரம்ப் பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் தெற்காசிய நாடுகளை பொறுத்தவரை இந்திய பெரியனருக்கு இன்னும் இறுக்கத்தையும் இல்லையென்றால் கடுப்பையும் உருவாக்கும் வகையில் பாகிஸ்தான் தான் ஸ்ரீலங்காவை விட மிக குறைவாக அமெரிக்காவின் வரியை பெற்றுள்ளது. இப்போது பாகிஸ்தானுக்கு 19% வரி விதிக்கப்படுகிறது.
பாகிஸ்தான் முகத்தில் இது ஒரு பிரகாசத்தை வழங்கும் நிலை என்பதும், மாறாக இந்தியாவை இது கசப்புக்கு உள்ளாக்கும் நிலை என்பதும் யதார்த்தம். ஆனால் ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு இதனை ஒன்றும் சும்மா வழங்கவில்லை. பாகிஸ்தான் தனது நாட்டில் டிஜிட்டல் சர்வீஸ் எனப்படும் எண்ணியல் சேவைகள் மீதான 5% வரியை நேற்று மீளெடுத்த பின்னர் இது ஒரு வகையில் அமெரிக்காவுக்குரிய டீலாகவும் வெளிப்பட்டதால், அதாவது அமெரிக்கா நிறுவனங்கள் தான் பாகிஸ்தானில் டிஜிட்டல் சேவை தொழில்துறையில் உள்ளதால் அதற்குரிய வரி நேற்று பாகிஸ்தானால் மீளெடுக்கப்பட்ட பின்னர் பாகிஸ்தானுக்கு 19% வரி என்ற நிலைப்பாடு ட்ரம்பினால் உறுதிப்படுத்தப்பட்டமை தனது பரம எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு இந்த நிலைமை கிட்டியது இந்தியாவுக்கு ஒரு அதிர்ச்சியையும் கசப்பையும் உருவாக்கியுள்ளது. இந்திய பெரியனருக்கு அமெரிக்காவின் வரி தற்போது 25% உள்ளது. இது பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி கொள்ளும் ஒரு நிலை. எனினும் இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்குமா என்பது தெரியாது. ஏனென்றால் சில அமெரிக்க ஏற்றுமதி பொருட்களுக்கு இந்தியா தனது சந்தையை திறப்பது உட்பட்ட புதிய டீல்கள் எதிர்வரும் நாட்களில் எட்டப்பட்டால் இந்தியாவுக்குரிய அமெரிக்காவின் 25% வரி மேலும் குறைக்கப்படும் என்பதும் யதார்த்தமாக எதிர்பார்க்கப்படும் ஒரு விடயம். ட்ரம்ப் எந்த நேரத்தில் எந்த நாடுகளுக்கு எவ்வாறு வரியை குறைப்பார், இல்லை என்றால் அதிகரிப்பார் என்பது ஒரு புதிரான விடயமாக உள்ளதால் பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் இந்தியாவை விட தமக்கு குறைவான வரி விதிக்கப்பட்ட விடயத்தில் நிரந்தரமாக மகிழ்ச்சி கொள்ள முடியுமா என்பது ஒரு விடயம். ட்ரம்பை பொறுத்தவரை இந்தியா மீது புதிய அழுத்தங்களை வழங்குவதற்குத்தான் இந்த வரி அங்குசத்தை அவர் பிரயோகிப்பது வெளிப்படையானது. ரஷ்ய எண்ணெய் மற்றும் அதன் இராணுவ உபகரண பயன்பாட்டை இந்தியா அதிகமாக கொண்டிருப்பதும், தனக்கு பிடிக்காத ரஷ்யா, ஈரான், சீனா, பிரேசில் போன்ற நாடுகளை உள்ளடக்கி பிரிக்ஸ் கட்டமைப்பை இந்தியா முக்கியமாக முன்னகர்த்த முனைவதும் அமெரிக்காவுக்கு, குறிப்பாக ட்ரம்புக்கு கசப்பை ஏற்படுத்துவதால் இந்தியாவுக்கு இந்த 25% வரி அடி கிட்டியுள்ளது. இந்தியா பணிந்தால் இந்த வரியும் பணியும் என்பது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் ட்ரம்பிடம் மோடி இந்த விடயத்தில் பணிவாரா என்பதுதான் இங்குள்ள விடயம். ஸ்ரீலங்காவை போலவே பாகிஸ்தானும் தனது ஆடை ஏற்றுமதி துறைக்காக மிகப்பெரிய ஒற்றை சந்தையை அமெரிக்காவை கொண்டிருக்கும் பின்னணியில் இலங்கையை விட 1% வரி பாகிஸ்தானுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் அமெரிக்க ஏற்றுமதி சந்தையில் ஸ்ரீலங்காவுடன் நேரடி போட்டியில் உள்ள Bangladesh, Vietnam, Malaysia, Indonesia, Thailand, Pakistan ஆகிய நாடுகளுக்கு ஸ்ரீலங்காவை விட 1% குறைவாக ட்ரம்பால் வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் 30% 20ஆக குறைக்கப்பட்டதே என்ற ஆசுவாசத்தில் ஸ்ரீலங்கா உள்ளது. குறிப்பாக இந்த நகர்வை எட்டுவதற்கு வாஷிங்டனில் தங்கி நின்று அமெரிக்க வணிக அமைச்சில் தவங்கிடந்து இந்த அளவுக்கேனும் காரியம் சாதித்து காட்டிய தமது திரைசேரி செயலாளர் ஹர்ஷன சூரிய பெருமா குழுவுக்கு AKDR தரப்பு நன்றி பாராட்டத்தான் வேண்டும் என்பதும் இன்னொரு விடயம். ஆனால் இந்த 10% வரி குறைப்புக்காக ஹர்ஷன சூரிய பெருமா தலைமையிலான குழு ஒரு அல்லாட்டத்தை செய்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் AKDR வாஷிங்டனுடன் மெய்நிகர் கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய பின்னர் ட்ரம்பின் இந்த தனிமை நிலை வந்தது. ஆனால் இதற்காக ஸ்ரீலங்கா சில மறைமுகமான டீல்களுடன் அமெரிக்காவுடன் ஒரு மறைமுக உடன்பாட்டை எட்டியுள்ளதாகவும் தெரிகிறது. ட்ரம்புக்கு அமைதிக்குரிய நோபல் பரிசை பரிந்துரைப்பது, அமெரிக்க மசகு எண்ணெய்க்கு இலங்கை சந்தையில் இடமளிப்பது, இஸ்ரேல் போன்ற தனது முக்கிய பங்காளிகளுக்கு மறைமுகமாக அருகம்குடா போன்ற இடங்களை தாரை வார்ப்பது உட்பட்ட டீல்கள் வாஷிங்டனில் ஓரளவு ஸ்ரீலங்காவால் அனுமதிக்கப்பட்டதாக தெரிகின்றது. இந்த விடயத்தில், அதாவது குறிப்பாக அருகம்குடா போன்ற இடங்களில் இஸ்ரேலியர்களின் பிரசன்ன விடயத்தில் கண்டும் காணாமல் இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கும் தற்போது ஸ்ரீலங்கா உள்ளாக்கப்படுகின்றது. அருகம்குடாவில் இஸ்ரேலியர்களின் அட்டகாசங்கள் அதிகரித்துள்ளமை இலங்கையில் சர்ச்சையை ஏற்படுத்தும் ஒரு விடயமும் வெளிப்படையாக தெரியும் ஒரு விடயமுமாக இருக்கின்றது. உண்மையில் இந்த விடயத்தை அரசாங்கம், அதாவது அருகம்குடாவில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்த உண்மையில் ஒரு சித்தம் கொண்டிருந்தால், அதாவது இலங்கையில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னத்தை குறைக்க விரும்பி இருந்தால் அது சில நகர்வுகளை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக ஸ்ரீலங்கா நகர்கிறது. இதனால் தான் அண்மையில் அறிவித்த வெளிநாடுகளுடனான இலவச விசா திட்ட பட்டியலில் இஸ்ரேலும் இணைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் பார்த்தால் இஸ்ரேலை குறைந்த கட்டணத்தில் விசா கட்டணம் இருந்தாலும் அதனை அது அனுமதித்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக இஸ்ரேலுக்கும் அது தற்போது இலவச விசாவை வழங்குவதால் இனிவரும் நாட்களில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னம் இலங்கையில் இன்னும் அதிகரிக்கும் என்பதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இஸ்ரேலியர்கள் அருகம்குடா உட்பட்ட இடங்களில் குவிந்து வரும் நிலையில் AKDR அரசாங்கம் இந்த விடயத்தில் கண்மூடித்தனமாக இருப்பதான குரல்கள் தற்போது வெளிப்படுகின்றன. குறிப்பாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் அருகம்குடாவை இஸ்ரேலியருக்கு தாரை வார்க்கும் விடயத்தில் கண்மூடித்தனமாக இருப்பதாக உள்ளூர் முகம் அல்ல வெளிநாட்டு முகம் ஒன்று தனது பிரசன்னத்தை காணொலி வடிவம் ஊடாக வெளிப்படுத்தியுள்ளது. இன்டர்நேஷனல் டிஸ்க் ஜாக்கி என்ற பிரபலத்தை கொண்ட ஆஸ்திரேலியரான டாம் மொனக்கில் தனது காணொலியில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த கண்மூடித்தனத்தை விமர்சிக்கின்றார். அருகம்குடாவில் இஸ்ரேலிய பிரசன்னம் அதிகரித்து வருவது குறித்து கவலை தெரிவித்த இவர், அருகம்குடா தற்போது இஸ்ரேலிய நகரம் போல தெரிவதாக குறிப்பிட்டு அந்த பகுதியில் உள்ள யூத உணவகங்கள் மற்றும் அவர்களுக்குரிய மையங்களை காட்டும் சில காணொலிகளையும் வெளியிட்டார். அவரது காணொலியில் உள்ளது உள்ளபடியே அருகம்குடாவில் எபிரேய மொழியில் விளம்பர பலகைகள் இருக்கின்றன. சில இடங்களில் இஸ்ரேலிய படையினருக்கு ஆதரவான விளம்பரங்களும் அருகம்குடாவில் தெரிகின்றன. தமிழ் அல்லது சிங்களத்தை விட அருகம்குடாவில் அதிக அளவில் எபிரேய மொழி புழக்கம் இருப்பதாகவும், இதனால் தான் இலங்கையில் அதுவும் அருகம்குடாவில் தானா இருக்கின்றேனா என்றொரு ஐயம் தனக்கு எழுந்துள்ளதாகவும் இந்த ஆஸ்திரேலிய பிரபல முகம் தனது காணொலியில் குறிப்பிட்டிருக்கின்றது. அருகம்குடாவில் உள்ள இஸ்ரேலியர்கள் தற்போது உள்ளூர் இலங்கையர்களுக்கு கூட சில வணிக நிலையங்களில் அல்லதென்றால் தாம் ஆதிக்கம் செலுத்தும் இடங்களில் அனுமதியை மறுப்பதாகவும், இஸ்ரேலியர்கள் அருகங்குடாவில் தங்களால் முடிந்ததை செய்து அந்த இடத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் இந்த ஆஸ்திரேலியர் குற்றம் சாட்டுகின்றார். ஆக மொத்தம் உடையநிலா சேலையாக 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் தமிழ் பகுதிகள் மாறி வருவது அருகம்குடாவிலும் புதிய சீத்துவ கேடுகளை உருவாக்கியுள்ள நிலையில் கிழக்கின் இன்னொரு இடமாக இருக்கக்கூடிய தம்புலுவில் இந்து மயானம் புதிய பரபரப்பை உருவாக்கும் இடமாக மாறியுள்ளது. இலங்கையில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், சிங்கள பிரபல ஊடகர் பிரகீத் எக்னெலிகொட, 18 வயதான பார்த்திபன் ஆகிய முகங்கள் இந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான தகவல்களை அடுத்து தம்புலுவில இந்து மயானம் நேற்று முதல் அகலப்பட்டு வருகின்றது. சில பச்சை குருதி படுகொலைகள் தொடர்பாக pillaiyan ஆகிய சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சகாவான இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் மஹிந்த ராஜபக்ஷ அரசு தலைவராக இருந்தபோது அவரது கிழக்கு ஒருங்கிணைப்பாளராகவும் பொறுப்பு வகித்தவருமான கே புஷ்பகுமார், அதாவது இனிய பாரதியும் அவரது சகாக்களும் உள்ளே தூக்கி போடப்பட்ட நிலையில்தான் இவர்கள் வழங்கிய தகவல்களை அடுத்து தம்புலுவில் இந்து மயானத்தில் தற்போது அகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த இடத்தில் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் புதைக்கப்பட்டதாகவும், அதே போல 2009 திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயது மாணவனான பார்த்திபன் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும், 2010 ஜனவரி 26 கொழும்பின் புறநகர பகுதியில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பிரபல சிங்கள ஊடகரும் கேலி சித்திர கலைஞருமான பிரகதி எக்னில்கொடவின் உடலமும் தம்புலுவில இந்து மயானத்தில் தான் புதைக்கப்பட்டதாக கைதானவர்கள் கூறியதை அடுத்துத்தான் இந்த அகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமாரின் பச்சை குருதி படுகொலை தொடர்பான சந்தேகத்தின் அடிப்படையில் இனிய பாரதியும் அவரது சகாக்களும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் இப்போது ரவீந்திரநாத், பிரகதி எக்னில்கொட உட்பட்டோரின் பச்சை குருதி படுகொலைகள் தொடர்பான புதிய புதிய திகில் நிறைந்த குரூர கசிவுகளும் கிட்டுகின்றன. தமிழர்கள் மீதான உதிரப்பலியை மையப்படுத்தி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில், அதாவது ஜெனீவா பிரதிநிதியின் அரங்கில் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் ஒன்று முன்மொழியப்பட உள்ள நிலையில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகே தென்ன உட்பட்ட சில முன்னாள் சீருடை முகங்கள் மீதான சட்ட நடவடிக்கைகளை தாம் தீவிரப்படுத்துவதாக AKDR அரசாங்கம் ஒரு காட்சிப்படுத்தலை செய்கின்றது. அந்த காட்சிப்படுத்தலுக்கு வரியாகத்தான் தம்புலுவில இந்து மயானத்திலும் புதிய அகழ்வுகள் இடம்பெறுவது ஜெனீவாவை சமாளித்து ஓயக்கூடிய திடீர் சுறுசுறுப்பு நிலைகளை AKDR அரசாங்கம் தற்போது பிரயோகிப்பதையும் பகிரங்கப்படுத்துகின்றது. இவை இலங்கை தொடர்பான நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், யூத பலஸ்தீன பிரச்சனைக்கு இரண்டு தேசங்களின் தீர்வு என்ற அடிப்படையில் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க பிரான்ஸ், பிரித்தானியா, கனடா ஆகிய நாடுகள் தயாராகிக் கொள்ளும் நிலையில் சர்வதேச அரங்கில் பலஸ்தீனர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்புகள் மீது தடைகளையும் விசா மறுப்புகளையும் விதிக்கப் போவதாக அமெரிக்கா அதிர்ச்சிகரமாக அறிவித்துள்ளது. இந்த தடைகள் ஆஸ்திரேலிய ஒப்பந்தங்களால் நிறுவப்பட்ட பலஸ்தீன அதிகார சபைக்கும் PLO எனப்படும் பலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் பொருந்தும் எனவும், இந்த கட்டமைப்புகளை மையப்படுத்திய முகங்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு விசா மறுக்கப்படும் எனவும் அமெரிக்கா அறிவிக்கின்றது. அதாவது அனைத்துலக ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பலஸ்தீன அதிகார சபைக்கும் இந்த தடை வெறும் என அமெரிக்கா எச்சரிக்கின்றது. எதிர்வரும் ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேலியா எதிர்ப்பு அறிவிப்புகளையும் சுதந்திர பலஸ்தீன அறிவிப்புகளையும் சில நாடுகள் வெளியிட்டால் அதற்குரிய ராஜதந்திர விளைவுகள் இவ்வாறு ஏற்படும் என எச்சரிக்கும் அமெரிக்கா சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதில் பிரான்ஸ், பிரித்தானியா, கனடா ஆகிய நாடுகள் நகர்வதும் தனக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் ஒரு விடயம் எனவும் தான் எதிர்க்கும் ஒரு விடயம் எனவும் வெள்ளை மாளிகை குறிப்பிடுகிறது. இறுதியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தமது எல்லைகளை இறுக்கும் முக்கியமான நடவடிக்கையில் ஒன்றாக எதிர்வரும் அக்டோபர் 12ஆம் தேதி முதல் ஷெங்கன் வளையம் உட்பட்ட ஐரோப்பாவுக்குள் பயணிக்கும் ஒன்றிய நாடுகளை சாராத அனைத்து ஏனைய நாட்டு குடிமக்களுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் வர உள்ளன. குறிப்பாக பிரித்தானியா உட்பட்ட குடிமக்கள் தமது பெயர்கள், கடவுச்சீட்டு எண்கள், கைரேகைகள் மற்றும் நிழல் படங்களை ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளில் பதிவேற்ற வேண்டும். இதனால் எதிர்வரும் அக்டோபர் 12 முதல் பிரித்தானிய குடியுரிமை உள்ளவர்கள் உட்பட ஒன்றிய நாடுகளை சாராதவர்கள் ஐரோப்பிய நாடுகளின் எல்லைகளுக்குள் பிரவேசிக்கும் போது தமது கைவிரல் அடையாளங்களையும் நிழற்படங்களையும் கட்டாயமாக வழங்கிக் கொள்ள வேண்டும். EES அல்லது என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் இந்த நடைமுறை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் நுழைபவர்கள் மற்றும் வெளியேறுபவர்களை கண்காணிக்க உதவும் என்றும், ஒன்றியம் அல்லாத நாடுகளின் வாகன சாரதி உட்பட்டவர்கள் டிஜிட்டல் முறையில் கண்காணிக்கப்படுவதற்கு இது முக்கியமான ஒரு நகர்வு எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகிறது. இதனை விட அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட ஒன்றிய நாடுகளில் இவ்வாறாக உள்நுழைபவர்கள் தங்கினால் அபராதங்களை அவர்கள் எதிர்கொள்வதற்கும் இந்த முறை உதவி செய்யும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த நடைமுறை குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் விவாதத்தை செய்து ஆய்வுகளை செய்த நிலையில் இந்த EES system எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. இதனால் பிரித்தானியாவில் இருந்தும் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி பயணிக்கும் பயணிகள் விமான நிலையங்கள் மற்றும் யூரோ ஸ்டார் தொடருந்து நிலையங்களில் நீண்ட தாமதங்களை எதிர்நோக்க வேண்டி வரும். ஏனென்றால் தமது பயணத்துக்கு முன்னர் கைவிரல் அடையாளங்கள், நிழல் படங்கள், தமது கடவுச்சீட்டு எண்களை அவர்கள் பதிவேற்ற வேண்டும். இதனால் அக்டோபர் மாதம் முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் செல்லும் ஒவ்வொரு பயணியும் எல்லையை கடக்க சில நிமிடங்கள் அதிகமாக செலவழிக்க வேண்டி வரும். அத்துடன் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளின் எல்லைகளுக்குள் கண்காணிக்கப்படும் ஒரு நிலைமையும் எழுந்துள்ளது. இந்த தானியங்கி சோதனையில் 29 நாடுகள் பங்கேற்கின்றன. சைப்ரஸ் மற்றும் அயர்லாந்தை தவிர அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும், நோர்வே மற்றும் சுவிட்சர்லாந்திலும் இந்த நடைமுறை அக்டோபர் முதல் படிப்படியாக நடைமுறைக்கு வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.